3.
ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கிறது. புது வருஷத்துக்குள்ளாய் கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் நாம் காலெடுத்து வைக்க போகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் அன்பு தேவ பிள்ளை, தொடர்ந்து சுத்திகரிப்பை குறித்து பேசிக் கொண்டிருக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார் அடியனுக்கு. இந்த சுத்திகரிப்பிலே நீங்களும் கடந்து வரும்படியாக புது வருஷத்துக்குள்ளாக ஆசீர்வாதத்தோடு கூட நாம் காணப்படும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகம் 51வது சங்கீதத்தில் 7வது வசனம், நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். என்னை ஈசோப்பினாலே சுத்திகரியும், என்னை கழுவி அருளும், நான் கழுவப்பட வேண்டும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், அப்பொழுது நான் பரிசுத்தமாக இருப்பேன், அப்பொழுது உம்முடைய சமூகத்தில் நான் நிலைத்திருப்பேன், அப்பொழுது உம்முடைய ஆவி எனக்குள்ளாக இருக்கும். அது இல்லாமல் போயிடுச்சுன்னா உம்முடைய சமூகத்தை விட்டு நான் வெளியே போக வேண்டிய சூழ்நிலை, உம்முடைய ஆவி என்னிடத்திலிருந்து வெளியே போய்விடும். இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே. தாவீது என் அன்பு தேவ பிள்ளையே பாவம் செய்த பின்பு இந்த வருஷத்துல கூட நாம அநேக நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் இருக்கும். பாவம்னா பெருசா அப்படி என்பது கிடையாது. நம்முடைய நாவினாலே கூட நம்ம கெட்ட வார்த்தை பேசியிருப்போம், கெட்ட வார்த்தை பேசியிருப்போம். என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்கிறது உங்கள் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை புறப்படக்கூடாது என்று சொல்லி. அப்ப அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பேசியிருப்போம், அது பாவம் தான். ஏன்னா அந்த நாவினால பேசப்படுகிறது தான் ஒரு காட்டையே கொளுத்தி விடுன்னு சொல்லி யாக்கோபு சொல்றார். அது ஒரு பெரிய ஆயுதம், அந்த நாவு. அது பெருசா என்னது, ஒரு தீக்குச்சியால கூட நம்மள கொளுத்தி விட முடியாது. ஆனா அந்த நாவு இருக்குது பாத்தீங்களா, இது பயங்கரமானது, இது பொல்லாதது. அல்லேலூயா. அப்ப இப்படி நம்ம தவறான வார்த்தைகளை பேசியிருப்போம். யாரையும் நான் குற்றப்படுத்தவில்லை, ஞாபகப்படுத்துகிறேன். ஆகையால் இதெல்லாம் சொல்லி, ஆண்டவரே நான் இப்படியெல்லாம் பேசிட்டேன் கடந்த நாளிலே, கடந்த மாசத்துல, என்னை மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்துல மன்னிப்பை கேட்டுட்டு ஒரு சுத்திகரிப்போடு கூட புது வருஷத்துக்குள்ள கால் எடுத்து வைப்போம். அல்லேலூயா. எல்லாம் மன்னிக்கிற காரியம் என் அன்பு தேவ பிள்ளை எல்லா காரியத்திலும் நமக்கு மன்னிப்பை கொடுப்பார். சோ இந்த நேரத்துல நீங்க கழுவி அருளும்படியாக, சுத்தமாகும்படியாக தேவன் விரும்பி கொண்டிருக்கிறார். சுத்தமாய் பரிசுத்தமாய் அல்லேலூயா நாம் காணப்படும் பொழுது என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பார். அவர் புது வருஷத்துல அற்புதமா நடத்துவார், அதிசயமா நடத்துவார், ஆசீர்வாதமாய் நடத்துவார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஸோ திரும்ப நான் சொல்றேன், நம்ம அப்பா தானே, கேட்கறதுல தப்பு இல்லையே. சிலருக்கெல்லாம் அந்த குற்ற உணர்வு இருக்கும். அந்த குற்ற உணர்வு கொண்டு வருகிறோம் பிசாசு. அவனுக்கு தான் நீ எதிர்த்து நிற்கணும். நீ யாரோ ஒருத்தவங்களை திட்டிட்ட பாரு, அவங்கள எதிர்த்து நிற்காதே. அவங்க நம்முடைய சகோதரன், நம்முடைய சகோதரி, நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய அக்கம் பக்கத்தார், நம்முடைய பங்காளி, நம்முடைய சொந்த பந்தம், நம்முடைய சபையார், நம்முடைய போதகர், அவங்கள நீ வந்து என்ன பண்ணிடாத, குற்றம் உன்னை குற்றப்படுத்துறான் பாரு, பாத்தியா நீ அப்படி பேசிட்ட பாரு, கடந்த நாள் அப்படி பேசு, நீ எப்படி போய் அவங்ககிட்ட மூஞ்ச கொடுத்து பேசுவ, அவங்ககிட்ட எப்படி முகத்தை கொடுத்து நீ பேசுவ? அல்லேலூயா. இப்படியெல்லாம் குற்றப்படுத்துவான் பாரு. அந்த பொல்லாத ஆவியை கடிந்து கொண்டு போ பிசாசே, அவர்கள் என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி, என்னுடைய போதகர், நான் அவருக்கு மகள், நான் அவருக்கு சகோதரன். அல்லேலூயா. இப்படி நீ தேவ சமூகத்துக்குள்ளாக பிசாசு எதிர்த்து நின்று ஒப்புரவாகி, யாரோடு, யாருக்கிட்டெல்லாம் நம்ம ஒப்புரவாக முடியாமல் இருந்தது, யாருக்கிட்டெல்லாம் நம்ம தவறு செய்துட்டோமோ, யாரெல்லாம் கெட்ட வார்த்தையில பேசிட்டோமோ அவர்களோடு கூட ஒப்புரவாயிட்டோம்னா கர்த்தர் நம்முடைய பாவத்தை மன்னிச்சிட்டார், நம்மை கழுவி சுத்திகரித்தார். அல்லேலூயா. ஸோ இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இடையில இருக்கிறது. 2 நாள் இன்னையோட சேர்த்து ஒப்புரவாகவும் சுத்திகரிக்கப்படுவோம், கழுவி அருளுவோம். கர்த்தர் நம்மை கழுவுவார், நம்மளை சுத்திகரிப்பார். ஒப்புரவாக வேண்டிய இடங்களிலே ஒப்புரவாக கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா. அவர் நம்மளை மன்னித்தார், நம்முடைய பாவங்களை மன்னித்தார். ஆமென். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். தாவீது ஆண்டவரை உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டது போல நாங்களும் ஆண்டவருடைய ஈசோப்பினாலே, ரத்தத்தினாலே ஆண்டவரே எங்களை சுத்திகரிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக ஆண்டவரே. உம்முடைய ஈசோப்பினாலே ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தை ஈசோப்பினாலே தோய்த்து ஆண்டவரே நிலைக்கால்களை பூசப்படுகிறதப்பா. இப்பொழுது உம்முடைய ரத்தம் எங்கள் ஆண்டவரே ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பூசப்பட்டு சுத்திகரிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைத்துக்குள்ள எங்கள் பாவங்கள் மீறுதல் தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் பேசின வார்த்தைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து ஆண்டவரே எங்களை கழுவி அருள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இப்படி ஜெபத்திலே காத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அடியனையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அடியனுடைய குடும்பத்தையும் ஆண்டவரே டெய்லி நீ நேயர்களையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் சபையாரையும் ஆண்டவரே என்னை ஆண்டவரே அன்பா உபசரிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாரையும் ஆண்டவரே அமாவாசை விடுதலை ஆண்டவரே அப்பா பங்காள திட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் டெய்லி நீ நேயர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்க சுத்திகரிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். சுத்திகரியும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தினால ஒப்பு கொடுக்கிற சுவாமி, சுத்திகரித்ததற்காக கோடான கோடி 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 நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த கரத்துல எங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். அந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன்.
அவர்களை சுத்திகரித்து ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.